thirumanthiram பாடல் 13. மண்அளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்அளந்து இன்னும் நினைக்கில்லார் ஈசனை விண்அளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை கண் அளந்து எங்கும் கடந்து நின்றானே. பாடல் விளக்கம். மண் அளந்தான் மலரோன் முதல் தேவர்கள். மலரோன் அப்படின்றதுக்கு வந்து ரெண்டு விதமாக அர்த்தம் சொல்லிக்கலாம். ஒன்று மலரை குறிக்கும், இன்னொன்று மாசுபட்டவங்க, மலம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதாவது உயர்ந்தவர்கள் வந்து தேவர்கள் அப்படின்றாங்க. ஸோ தாழ்ந்தவங்களை வந்து இன்னொரு ஒரு இதில் சொல்கிறாங்க. தாழ்ந்தவங்க அப்படின்னா அறிவில் சிறியவர்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இருக்கிறவங்கள வந்து மலரோன் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ மண்ணு தான், அதாவது அவங்களோட சொத்து பத்து தான் அதிகம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற மண் தன்மையாகிய இந்த பூமியில் இருக்கிற மலரோன் முதல் தேவர்கள், அதாவது அறிவில் குறைந்தவங்களில் இருந்து தேவர்கள் வரையா என்ன அளந்து இன்னும் நிலைக்கில்லார் ஈசனே. அவங்க எல்லாத்தையுமே அளந்து பார்த்துட்டாங்க. அதாவது இந்த பூமி மொத்தமுமே பார்த்துட்டாங்க. ஆனால் எங்கே தேடியுமே அந்த சிவத்தன்மையை வந்து அவங்களால நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்றதான் முதல் ரெண்டு லைனு. அடுத்ததாக இருக்கிறது விண் அளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை. இந்த மாதிரி மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்துலையும் எல்லாத்துலேயுமே தேடி பார்த்து எங்கேயுமே இல்லை அப்படின்ட்டு சொல்கிற அந்த தரப்பு மக்கள் யாருமே தனக்கு உள்ளதான் சிவபெருமான், அதாவது சிவத்தன்மை இருக்குது அப்படின்றத வந்து யாருமே தன்னை அளந்து பார்க்கல அப்படின்றதான் மூணாவது லைன். அதான் தன்மேல் அளந்தார் இல்லை அப்படின்ட்டு. கண் அளந்து எங்கும் கடந்து நின்றானே, அதாவது கண்களால் பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய இல்லை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது வந்து சிவத்தன்மை கிடையாது. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மண் உலகத்துலேயும் சரி விண்ணுலகத்துலேயும் சரி இல்லை எங்கனாலும் சரி சிவத்தன்மை அப்படின்றத வந்து கண்ணால் பார்த்து தான் நான் நம்புவேன் அப்படின்ட்டு மட்டுமே அவங்க தேடிக்கிட்டு இருக்கிறதுனால தான் அந்த சிவத்தன்மையை யாராலுமே உணர்ந்து கொள்ள முடியல. ஏன்னா அது வந்து பார்க்கக்கூடிய விஷயம் இல்லை, உணர்ந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? அதனால் அது வந்து யாருக்குமே தெரியலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தன்னை மேலளந்தார் இல்லை. அதாவது தன்னை தானே ஆராய்ந்து தனக்குள்ளே போய் சிவனை தேடினவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். ஆனால் அவங்க யாருமே அந்த ஒரு வேலையை பண்ணலை அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா நமக்கு கொடுக்குற விளக்கம். இதில் முதல் லைன் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நான் சொன்னது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. நான் படித்ததில் எந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, மண் அளந்தான் அப்படின்றதுக்கு வந்து விஷ்ணு இருக்கிறார் இல்லையா, அவரையும், மலரோன் அப்படின்றது வந்து பிரம்மாவையும் குறிக்கும் அப்படின்ட்டு. ஏன் மண் அளந்தான் அப்படின்னா, சிவனோட பாதத்தை தேடி போவார் இல்லையா, அந்த வராக அவதாரம் எடுத்து, அதுதான் மண் அளந்தான் அப்படின்ட்டு அவர் விஷ்ணு பெருமானையும், மலரோன் அப்படின்றது வந்து தாமரை மலர் மேலே தானே பிரம்மன் உட்காந்துருப்பார் இல்லையா, அதுதான் மலரோன் முதல் அப்படின்ட்டு இந்த இடத்துல இன்னொரு அர்த்தமும் இருக்குது அப்படின்ட்டு புக்ஸ்லலாம் போட்டிருக்காங்க.
மற்றபடி மீதம் இருக்கிற லைனுக்கான அர்த்தம் எல்லாமே ஒரே அர்த்தம் தான்.